இந்த ஆண்டு சூரிய கிரகணம் ஆனது செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி அன்று நடக்கப் போகிறது. இந்த கிரகணத்தால் ஐந்து ராசிகளுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கப் போகிறது. அவை எந்தெந்த ராசிகள் என்று நம்முடைய Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நீங்க முருக பக்தராக இருந்தால் ஓம் முருகா என்று சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் பல விஷயத்தில் நன்மையை அடையப் போகிறார்கள். சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு ஆசைப்பட்ட வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். உங்களின் வாழ்க்கையில் இதுவரை கஷ்டங்களை மட்டும் சந்தித்துக் கொண்டிருந்தால் அவை மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால் உங்களின் கஷ்டகாலம் தீர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். இதன் மூலம் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அந்த ஆசை நிறைவேறும். உங்களின் துணையிடம் இருந்த பிரச்சனை நீங்கி நல்லுறவை பராமரிப்பீர்கள். கன்னி ராசிக்காரர்கள் வேலை பார்த்து கொண்டிருப்பவராக இருந்தால் பதவி உயர்வும் மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். பணவரவு ஆனது அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரன் கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எந்த செயல் செய்தாலும் அதில் சாதகமான பலன் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் உங்களின் மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே முதலீடு செய்திருந்தால் அவற்றிலிருந்து நல்ல தொகை கிடைக்கும். உங்களுடைய இலக்கை அடைவீர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் உங்களுடைய கெட்ட காலம் தீர்ந்து நல்ல காலம் வரப்போகிறது. வெளிவட்டாரத்தில் உங்களின் மதிப்பு அதிகரிக்கப் போகிறது. வியாபாரம் செய்பவர்கள் ஏதேனும் திட்டம் வைத்திருந்தால் அவற்றை இந்த நேரத்தில் செய்வதன் மூலம் வெற்றியை அடையலாம். வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். இந்த ராசிகள்ல உங்களுடைய ராசி இருக்கான்னு சொல்லுங்க.